ஒவ்வொரு பாயிண்ட் பார்த்தோம்னா இப்ப வந்து ஃபர்ஸ்ட் இண்டி கூட்டணியை பத்தி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, பிஜேபி வந்து இன்வின்சிபிள் கிடையாது அப்படிங்கிறாரு. அதாவது ஜெயிக்க முடியாத பார்ட்டி ஒன்றும் கிடையாது பிஜேபியோ இல்ல என்டிஏ கூட்டணியோ அப்படிங்கிறாரு. அதுக்கு அவர் உதாரண காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, நான் முன்னாடியில சொல்லிட்டு இருக்கேன், தமிழ்நாடு வந்து it will be a turning point. இது ஒரு சர்ப்ரைஸா இருக்கும், நீங்க பாத்துக்கிட்டே இருங்க, வேற ஒரு மாதிரி சர்ப்ரைஸா இருக்க போகுது தமிழ்நாடு. ஏன்னா மக்கள் கூட்டம் அவ்வளவு வருது அண்ணாமலை சாருக்கு. அவர் வந்து கரெக்டான டயத்துல வந்து சரியான பாயிண்ட் எல்லாம் எடுத்து கொடுக்குறாரு. ஏற்கனவே மம்தா வந்து பயங்கர கோவத்துல இருக்காங்க, வெஸ்ட் பெங்கால்ல சீட்டே கிடையாதுங்கிற மாதிரி பேசிட்டாங்க. என்ன அப்படி ஆச்சு அப்படின்னாக்கா, காங்கிரஸ் வந்து கம்யூனிஸ்ட் கூட கூட்டணி வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க வெஸ்ட் பெங்கால்ல அந்த இண்டி கூட்டணிக்காக. அதே காங்கிரஸ் வந்து கேரளால கம்யூனிஸ்ட் எதிர்க்கிறாங்க. பிஜேபியில வந்து ரெண்டு மூணு விஷயம் நம்ம ரொம்ப கவனிக்க உத்து கவனிச்சா தெரியும் நமக்கே. ஒண்ணு வந்து லீடர்ஸை க்ரூம் பண்ணுவாங்க, Second line, third line, fourth line leader வரைக்கும் அவங்க க்ரூம் பண்ணிக்கிட்டே வருவாங்க. காங்கிரஸ்ல அந்த மாதிரி கிடையாது. யா காங்கிரஸ்ல ரீஜனலா யாராவது ஒரு லீடர் கொஞ்சம் பாப்புலாரிட்டி வருது அப்படின்னு தெரிஞ்சாக்க, இப்ப ராகுல் காந்தி எடுத்திருக்கிறது வந்து தனிப்பட்ட முறையில காங்கிரஸோட யாத்திரா, அது அது ஒண்ணு இண்டி கூட்டணியோட யாத்திரா கிடையாது. அட்லீஸ்ட் அதுல இருந்து ஒரு நாலு பேரை கூட சேர்த்துக்கிட்டாலாவது ஒரு மக்கள் கிட்ட வந்து கொஞ்சமாவது எடுபடும்.
வணக்கம் திரு ரங்கராஜன்.
வணக்கம்.
ஸோ இன்னைக்கு டாபிக், சமீபத்தில் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் நிறைய பேசியிருந்தாரு. எப்படி இருக்கும் twenty twenty four, especially I N D I alliance எந்த மாதிரி போய்கிட்டு இருக்கிறாங்க, அண்ட் நிதிஷ்குமார் ஐஎன்டி கூட்டணியிலிருந்து விலகினது, இதை பத்தி நிறைய கமெண்ட் பண்ணியிருந்திருக்கிறாரு. நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ பிகேவோட அவருடைய ஒப்பீனியனை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவரு பேசிக்கலி ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், ஆக்சுவலா அதாவது பிஸ்னஸ் மேன் பர்டிகுலர்லி. அந்த இன்டர்வியூ ரெண்டு மூணு இன்டர்வியூல பார்த்தேன் நான். ரெண்டு மூணு இன்டர்வியூ அப்புறம் அவர் சொன்ன விஷயங்கள்லாம் நிறைய படிச்சும் பார்த்தேன். ஒரு மாதிரி ஆன்டி பிஜேபியா காங்கிரஸ் டில்டடா தான் அவருடைய வியூ பாயிண்ட்ஸ் இருந்தது. இப்போ வந்து சில ஒவ்வொரு பாயிண்ட் பார்த்தோம்னா, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் இண்டி கூட்டணியை பத்தி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, பிஜேபி வந்து இன்வின்சிபிள் கிடையாது அப்படிங்கிறாரு. அதாவது ஜெயிக்க முடியாத பார்ட்டி ஒன்றும் கிடையாது பிஜேபியோ இல்லை என்டிஏ கூட்டணியோ அப்படிங்கிறாரு. அதுக்கு அவர் உதாரண காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, ஜெயிக்க முடியும், இண்டி கூட்டணியால ஜெயிக்க முடியும் பிஜேபி அப்படிங்கிறாரு. அவருக்கு அது என்ன காரணம் சொல்றாருன்னா, இந்த ஹிந்தி பெல்ட் மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூணு சீட்டுல வந்து ஹிந்தி பெல்ட் தவிர மற்ற சீட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது சவுத் இந்தியா பிளஸ் வந்து வெஸ்ட் பெங்கால் இந்த மாதிரி சில இடத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க ஒரு இருநூறு சீட்டு வந்து பிஜேபிக்கு கண்டிப்பா கிடையாதுங்கிற மாதிரி பேசுறாரு. இருக்கலாம், அதாவது இது வந்து போன எலெக்ஷன்ல இருக்கலாம். ஆனா வெஸ்ட் பெங்கால்ல வந்து நான் சொல்றேன், மொத்தம் நாற்பத்தி ரெண்டு சீட்ல வந்து ரெண்டு சீட்டு காங்கிரஸ் ஜெயிச்சது, ரெண்டே சீட்டு தான் ஜெயிச்சது. அதே மம்தா பானர்ஜி இது வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல தம்பிங் மெஜாரிட்டில வந்தாங்க. ஆனா இப்ப வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னாக்கா வந்து நாற்பத்தி ரெண்டு சீட்ல அவங்க இருபத்தி ரெண்டு சீட்டு தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. பதினெட்டு சீட்டு வந்து ரெண்டு சீட்ல இருந்து பதினாறு சீட்டு எக்ஸஸா ஜெயிச்சிருக்கு பிஜேபி. அதனால அவர் சொல்றது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி பயஸ்டு ஒப்பீனியனா எனக்கு பட்டுது. இருந்தாலும் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த இருநூறு சீட்ல இப்ப அடுத்தது என்ன சொல்றாருன்னா, சவுத் இந்தியால வந்து பிஜேபிக்கு ஸ்டாண்டே இல்லை அப்படிங்கிறாரு. ஒன்றும் ஒரு ரொம்ப மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு எட்டு பத்து சீட்டுக்கு மேல வராது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு அவரு. ஆனா அதே பிரசாந்த் கிஷோர் தான் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க பாருங்க அவருடைய ஸ்டேட்மெண்ட் ஏன் கான்ட்ரடிக்டரியா இருக்கு. பிஜேபி வந்து ஜெயிக்க முடியாத பார்ட்டி கிடையாதுன்னு, ஆனா இந்தி கூட்டணியால ஜெயிக்க முடியும்னு சொன்னது அவரே கான்ட்ரடிக்டர். முன்னாடி என்ன சொல்லிருக்காரு, அதே இன்டர்வியூல சொல்றாரு அவரு. தெலுங்கானால வந்து கிட்டத்தட்ட பிஜேபியோட ஓட் பர்சன்டேஜ் வந்து பதினெட்டு பர்சன்ட் ஏறி இருக்கு அப்படிங்கிறார். கேரளாலையும் ஏறி இருக்கு அப்படிங்கிற டபுள் டிஜிட் வந்துருச்சுங்கிறார். இப்ப இன்ஃபேக்ட் வந்து தமிழ்நாடுல எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அண்ணாமலை சாரோடைய சொந்த முயற்சியில மட்டுமே இருபது பர்சன்ட் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வரும்னு அவரே கணிச்சு சொல்றாரு. இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வரும்போது டெஃபினட்டா ஒரு நாலஞ்சு சீட்டு வரும், கண்டிப்பா வரும். நான் முன்னாடியில தான் சொல்லிட்டு இருக்கேன், தமிழ்நாடு வந்து it will be a turning point. இது ஒரு சர்ப்ரைஸா இருக்கும், நீங்க பாத்துக்கிட்டே இருங்க. வேற ஒரு மாதிரி சர்ப்ரைஸா இருக்க போகுது தமிழ்நாடு. ஏன்னா மக்கள் கூட்டம் அவ்வளவு வருது அண்ணாமலை சாருக்கு. அவர் வந்து கரெக்டான டயத்துல வந்து சரியான பாயிண்ட் எல்லாம் எடுத்து கொடுக்குறாரு. ஊழல் வந்து one of the major point எந்த எலெக்ஷன்லயுமே இருக்கும். ஆனால் போன தடவை இந்த அஞ்சு ஸ்டேட் எலெக்ஷன்ல நான் கூட சொல்லியிருக்கேன், மக்கள் கிட்ட போய் ஊழல் ஒரு பிரச்சனையா கேட்கும் போது அது ஒரு ரொம்ப பெரிய பிரச்சனை கிடையாதுங்க. ஆனா கவர்னன்ஸும் மக்களுக்கான நலத்திட்டங்களும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் இதுதான் முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. அது வேலை வாய்ப்பு அதெல்லாம் தான் முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான இதெல்லாம் வந்து வழிமுறைகள்லாம் இப்ப இந்த பட்ஜெட்ல வேற இருக்கு. அண்ணாமலையும் எடுத்து சொல்றாரு, இங்க எங்கெல்லாம் நீங்க தப்பு பண்றீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா வந்து அடிபடும், வேலை வாய்ப்பு அடிபடும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடிபடும்னு. அதனால Tamil Nadu will be a surprise நான் அப்படிதான் எனக்கு படுது. ஸோ இந்த இந்தி கூட்டணிக்காக அவர் ரொம்ப பெருமையாக செஞ்சிட முடியும், ஜெயிச்சிட முடியும் அப்படிங்கறத வந்து சரியா படலை. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த இந்தி கூட்டணியில வந்து ஏற்கனவே மம்தா வந்து பயங்கர கோவத்துல இருக்காங்க. வெஸ்ட் பெங்கால்ல சீட்டே கிடையாதுங்கிற மாதிரி பேசிட்டாங்க. என்ன அப்படி ஆச்சு அப்படின்னாக்கா, காங்கிரஸ் வந்து கம்யூனிஸ்ட் கூட கூட்டணி வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க வெஸ்ட் பெங்கால்ல இந்த இந்தி கூட்டணிக்காக. அதே காங்கிரஸ் வந்து கேரளால கம்யூனிஸ்ட் எதிர்க்கிறாங்க. கம்யூனிஸ்டுக்கும் மம்தா பானர்ஜிக்கும் சுத்தமா ஒத்து வராது, பயங்கர ரெண்டு பேருக்கும் சண்டை தான். அதனால அவங்க கம்யூனிஸ்ட் பக்கம் டில்ட் ஆனதுனால அவங்க வந்து மம்தா பானர்ஜி காங்கிரஸோட கூட்டணி கிடையாதுன்னே சொல்லிட்டாங்க. அப்ப அங்க போச்சு காங்கிரஸ். அதே மாதிரி கேஜ்ரிவால் வந்து அவரும் வந்து இப்ப ஒரு ரொம்ப அவருடைய நிலைமையே ஒன்றும் சரியில்லை. அவர் என்ன செய்யறாரு, எப்படி இருக்காரு, எங்க இருக்க போறாருன்னே தெரியல. வெளியே இருக்க போறாரா உள்ள இருக்க போறாருன்ற இதுவே தெரியல. ஏழு ஆறு சம்மன் வந்தாச்சு, இது வரைக்கும் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அதனால அவரும் விலகிருக்காரு. நிதிஷ்குமார் பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதனால அந்த இந்தி கூட்டணியே முதல்ல இருக்குமான்றதே தெரியல. இப்ப வந்து யார் அதுல முக்கியமா இருக்கிறதுனா சரத்பவார் மட்டும்தான் இருக்காரு போல இருக்கு. அப்புறம் இங்க சவுத்துல வந்து நம்ம இப்ப ஆட்சியில இருக்கிற டிஎம்கே வந்து இந்தி கூட்டணியில இருக்கு. இதெல்லாம் எவ்வளவு தூரம் வந்து இன்னும் போக போக நாட்கள் போக போக எத்தனை பேர் அந்த இந்தி கூட்டணி இருக்குமா இல்ல இந்தி கூட்டணியே உடஞ்சு போயிடுமான்றதே தெரியல. ஏற்கனவே முக்காவாசி இந்தி கூட்டணி போயிடுச்சு அது. அதனால பிரசாந்த் கிஷோருடைய இது வந்து கணிப்பு வந்து எனக்கு சரியா படல. அவர் சொன்ன இன்டர்வியூல பார்த்தேன் நானு, முடியும் இந்தி கூட்டணியால ஜெயிக்க முடியும்னு சொல்றது வந்து அவ்வளவா சரியா படல எனக்கு.
ஆஹ் இந்த இடத்துல ஒரு என்ன கேள்வி வருதுன்னா, மோடி அவர்கள் வந்து இந்திரா காந்தி அவருக்கு வந்து இணையானவர் அப்படின்னு ஒப்பிட்டு, அதாவது காங்கிரஸ்க்கு எப்படி இந்திரா காந்தி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. சோ பிஜேபி அப்படின்னா அதாவது பிரதமர் அவ்வளவுதான், முகமே அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி.
ஆமா ஆமா அது அது வந்து எப்படி சொல்றாருனாக்கா, அதாவது ஒரு காலத்துல வந்து Indira is India, India is இந்திராங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலா அவங்க ரொம்ப வெரி போல்டு லேடி, அயன் லேடிலாம் சொன்னாங்க. ஆக்சுவலா ரியாலிட்டியை நீங்க செக் பண்ணி பாத்தீங்கன்னா பல தரவுகள் இருக்கு. எல்லாம் நீங்க டேட்டாலாம் எடுத்து படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், இந்திரா காந்தி வந்து ஒன்றும் பெரிய அந்த அளவுக்கு அயன் லேடிலாம் கிடையாது. அவங்கள வந்து அவங்க ஆக்சுவலா பேராசூட்டட் அப்படின்னுவாங்க. Parachuted to I N B ministry by Nehru, then Lal Bahadur Shastri போன உடனே அவங்க parachuted as a prime minister தான். She's a parachuted prime minister தான் என்னை பொறுத்த வரைக்கும். அவங்க ஒன்றும் பெரிய அயன் லேடிலாம் கிடையாது. பேசிக்கலி வந்து she was driven by K G B. Russia வந்து கேஜிபினால தான் அவங்க ஏதோ இருந்தாங்க. அவங்க இயக்கின இயக்கத்துல அவங்க டைரக்ஷன், இவங்க நடிப்பு, அந்த மாதிரி தான் இருந்தது. ரொம்ப ஒன்றும் பெருசா. ஆனா என்னன்னா அவங்க இமேஜ் அந்த மாதிரி பில்டப் பண்ணாங்க, போஸ்டரிங் இருந்தது. நான் முன்னாடியே கூட ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், அவங்க மட்டும்தான் அந்த சேர்ல உட்காந்துருப்பாங்க, மற்ற எல்லா காங்கிரஸ் லீடர்ஸும் அவங்கள சுத்தி நின்றுகிட்டு தான் இருப்பாங்க. ஒரே ஒரு சேர் தான் அவங்களுக்கு மட்டும்தான். அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண இமேஜ் தான் அது. மோடியோட அவரை கம்பேர் பண்றது சுத்தமா சரியே கிடையாது. எதனால அப்படின்னு சொன்னா, இப்ப பிரசாந்த் கிஷோர் வந்து இந்திரா காந்தியோட கம்பேரிசன் பண்றாருல, அதே பிரசாந்த் கிஷோர் இன்னொரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காங்க, அவர் ஏன் இப்படி கான்ட்ராக்டர் பேசுறாங்கன்னு தான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அதனாலதான் நான் சொல்றேன் அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அவர் ஒரு பிசினஸ் மேன் அப்படின்னு நான் சொல்றேன். என்னன்னா இன்னொரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காருன்னா, மோடியை எப்படி புகழ்ந்திருக்காரு பாருங்க. ஃபர்ஸ்ட் பதினஞ்சு வருஷம் அவர் பிஜேபியில காரியகர்த்தா, ஆர் எஸ் எஸ்ல காரியகர்த்தாவா இருந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சாலிட் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்காரு. அதுக்கு அடுத்த பதினஞ்சு வருஷம் அதே ஆர்எஸ்எஸ்ல வந்து அமைப்பாளராக இருந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், மேனேஜரியல் எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணியிருக்காரு. அதுக்கு அடுத்த பதினஞ்சு வருஷம் குஜராத்ல ஒரு சீஃப் மினிஸ்டரா இருந்து ஒரு ட்ரெமண்டஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணியிருக்காங்க. இந்த நாற்பத்தஞ்சு வருஷம் மோடிஜியோடைய வாழ் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை யாராலையும் ஈடுகட்ட முடியாது. அவர் ஒரு மாபெரும் தலைவர். அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஈடு என இன்னைக்கு தேதியில யாருக்குமே எந்த பொலிட்டிக்கல் லீடருக்குமே கிடையாதுன்னு தான் பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் அவருடைய ஸ்டேட்மெண்ட் பாத்தீங்கன்னா, அப்ப எப்படி இந்திரா காந்தியோட கம்பேர் பண்ணாங்க? Indira Gandhi parachuted prime minister, இவர் வந்து உழைப்பால முன்னேறி வந்த பிரைம் மினிஸ்டர். மோடிஜி அடிக்கடி சொல்றாரு இல்லையா, நாம்தார் காம்தார் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நாம்தார் காம்தார் அப்படின்னா, நாம்தார்னாக்க பேர் அளவுல இருக்கிறவங்க, காம்தார்னா வேலை செஞ்சு வர்றவங்க. அதனாலதான் பிஜேபியில எல்லாருமே வந்து குரூம்டு, அது ஒரு பாயிண்ட். அதனால அவரோட மோடிஜியை வந்து இந்திரா காந்தியோட கம்பேர் பண்றதுங்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான்சென்ஸ். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இதே மாதிரி இன்னொரு என்ன பாயிண்ட் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, அவர் வந்து நீங்க மோடிஜினாலதான் எல்லா இடத்துலயும் எம்பிக்களே ஜெயிச்சு வராங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மோடி இல்லைன்னா பிஜேபியே இல்லைங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த மாதிரி கிடையவே கிடையாது. அதுக்கு நான் சில உதாரணங்களை சொல்ல முடியும். மோடிஜியே வந்து ஒரு இப்ப பிஜேபியில நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு சாய்வாலா பிஎம் ஆயிருக்காரு, ஒரு ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுறவர் வந்து இன்னைக்கு சீஃப் மினிஸ்டரா மகாராஷ்டிரால உட்கார்ந்துருக்காரு. அதே மாதிரி சாதாரண ஒரு மடத்துல இருந்த யோகி அவர் வந்து சீஃப் மினிஸ்டரா இருக்காரு. மலைவாழ் மக்கள் பெண் அப்படின்னு, அதாவது இந்த பெண் அப்படின்னு ஷெட்யூல் காஸ்ட்டை விட ட்ரைபல் ட்ரைபல் உமன் இன்னைக்கு பிரசிடென்டா வந்திருக்காங்க. இதெல்லாம் பாசிபிள் ஒன்லி பிஜேபியில. அந்த மாதிரி நீங்க பார்க்கும்போது அவரால தான் வந்து யாராலையுமே பிஜேபியில மேல வர முடியும்னு இன்னைக்கு நம்ம அண்ணாமலையை பாக்குறோம்.
இல்ல, அதுதான் இங்க கேள்வியா வருது. அதுதான் அவருமே சொல்றாரு. அதாவது பிரதமர் அவர்கள் வந்துட்டு கடந்த இத்தனை வருஷங்களா எப்படியெல்லாம் பாடுபட்டு வந்திருக்கிறாரு, இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியை வந்து கடைபிடிச்சு வருது வராரு. ஆஹ் அந்த ஃபர்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் எப்படி பண்ணாரு, அதுக்கப்புறம் முதலமைச்சரா இருக்கும்போது என்ன பண்ணாரு, பிரதமர் ஆனதுக்கு அப்புறம் என்னெல்லாம் பண்ணாருன்னு சொல்லியிருக்காரு. ரைட். அதனாலதான் திரும்ப என்ன சொல்றாருன்னா, அப்போ பிரதமருக்காக மட்டும்தான் இவ்வளோ ஒரு வசதியுமே இருக்கு, மக்கள் வந்து விருப்பப்படுறாங்க அப்படிங்கிறாரு. இந்த பார்ட்டியை வந்து சொல்றதை வந்து செகண்டரியா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது இல்லையா?
அதைத்தான் நான் சொல்ல வரேன். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள், சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப கார்பரேஷன் எலெக்ஷன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். கார்பரேஷன் எலெக்ஷன்ல வந்து ஆல் இந்தியாவை பேஸ் பண்ணி ஒன்றும் நடக்காது. அங்க யாரு லோக்கல் லீடரோ அவர் என்ன செஞ்சிருக்காரோ, அவருடைய கேரக்டர் எப்படியோ, அவருடைய கிரெடிபிலிட்டி எப்படியோ அதை பார்த்து தான் ஓட்டு போடுவாங்க. அதே அப்படியே ஷிஃப்ட் பண்ணுங்க ஸ்டேட் லெவலுக்கு. ஒரு ஸ்டேட் லெவல்ல வரும்போது அந்த ஸ்டேட் லெவல் லீடர்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். நான் அதுக்காக மோடிஜினால எல்லாருக்கும் ஓட்டு வரலன்னு சொல்லல. இதே ஆல் இந்தியாவுக்கு போகும்போது எம்பி சீட்டுக்கு வந்து அவர் கேம்பெயின் பண்றாரு. அதுக்காக ஐநூத்தி நாற்பத்தி மூணு சீட்ல அவர் இப்ப முன்னூத்தி மூணு சீட்டு வாங்கியிருக்காங்க. முன்னூத்தி மூணு சீட்டுமே பிகா யோகி மோடி மோடிஜினாலதான் வந்ததுன்னு சொல்ல முடியாது. இண்டிவிஜுவல் இருக்கு. இப்ப இப்ப உத்தரப்பிரதேசத்துக்கு போனீங்கன்னாக்க யோகிக்காக விழற ஓட்டு தனி, மோடிஜினால வர ஸ்விங் ஓட்டு அப்படின்னு சொல்றது தனி. அவங்களுக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்கும், மோ யோகிஜிக்காக ஒரு ஓட் பேங்க் இருக்கும். இப்ப அதே மாதிரி இங்க தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா அண்ணாமலை சாருக்காக ஒரு ஓட் பேங்க் கிரியேட் ஆயிடுச்சு ஆல்ரெடி. மோடி வந்து கேம்பெயினுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணார்னா இந்த மதில் மேல் பூனையா இருக்கிறவங்க வந்து ஒரு ஒரு ஸ்விங் வரும் மோடிஜிக்காக, அவருடைய இமேஜுக்காக வருமே தவிர அவரால தான் வந்து ஸ்டேட் கவர்மெண்டே ஃபார்ம் ஆகும். பிஜேபியோட கவர்மெண்ட் தமிழ்நாட்டுல அண்ணாமலை அதனால அவரால தான் வருவாருங்கிற குரூம் பண்ணுவாங்க. எப்பயுமே ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கங்க, பிஜேபியில வந்து ரெண்டு மூணு விஷயம் நம்ம ரொம்ப கவனிக்க உத்து கவனிச்சா தெரியும் நமக்கே. ஒண்ணு வந்து லீடர்ஸை குரூம் பண்ணுவாங்க. Second line, third line, fourth line leader வரைக்கும் அவங்க குரூம் பண்ணிக்கிட்டே வருவாங்க. காங்கிரஸ்ல அந்த மாதிரி கிடையாது. யா காங்கிரஸ்ல ரீஜனலா யாராவது ஒரு லீடர் கொஞ்சம் பாப்புலாரிட்டி வருது அப்படின்னு தெரிஞ்சாக்க உடனே அவங்கள கட் பண்ணிடுவாங்க, அவங்கள அப்படியே அழிச்சிடுவாங்க. அவங்களுக்கு தெரியும் அஞ்சையான்னு ஆந்திர பிரதேஷ் சீஃப் மினிஸ்டர் என்ன பாடுபடுத்தினார் ராஜீவ்காந்தி இருக்கும்போது, ரொம்ப கேவலமாலாம் இருந்தது. அதெல்லாம் வேற விஷயம், செருப்பை தூக்கிட்டு வந்தாங்க, அது வேற விஷயம். ஆனா நான் என்ன சொல்ல வரேன் இந்த இடத்துல அப்படின்னாக்க, யோகிஜிக்குன்னு ஒரு பாப்புலாரிட்டி இருக்கு. அதே மாதிரி அஸ்ஸாம்ல ஹிமந்த பிஸ்வ சர்மான்னு அவருக்கு பாப்புலாரிட்டி. அவர் ரொம்ப பாப்புலர் லீடர் நார்த் ஈஸ்ட்ல. அவரை படாத பாடு படுத்தினாங்க காங்கிரஸ்ல. அவர் காங்கிரஸ்ல தான் இருந்துதான் பிஜேபிக்கு வந்திருக்காரு. அங்க என்ன படாத பாடு படுத்தினாங்க, நாய்க்கு போடுற பிஸ்கட்டை நீ சாப்பிட்றியான்னு கேட்டாராம் தலைவர். அந்த மாதிரி எல்லாம் அவர் அது மாதிரி இங்க அந்த மாதிரி கிடையவே கிடையாது. நீங்க நாங்க இன்னொன்னு உங்களுக்கு சொல்றேன், மோடிஜி மோடிஜின்னு சொல்றாங்கல்ல, அவர் வந்து இப்ப இந்திரா காந்தி நான் சொன்ன ஒரு சேர் தான் இருக்கும், மத்தவங்களாம் நிப்பாங்க. நீங்க அண்ணாமலை வந்து சார் வந்து இந்த மீட்டிங் நடக்கும்போது நீங்க பாத்திருக்கீங்க, மோடிஜியோட மத்த பெரிய பெரிய தலைவர்களோட மீட்டிங் நடக்கும்போது பக்கத்துல உட்கார்ந்துருக்காரு சேரை போட்டு. ஈக்குவல் ஸ்டேட்டஸ், ஈக்குவல் ரெஸ்பெக்ட், எல்லாத்துலயுமே ஈக்குவல். அதனாலதான் நான் சொல்றேன் சப்கா சாத். அது ஒரு மக்களுக்கு மட்டும் இல்ல, தலைவர்களுக்குமே அப்படித்தான். அதே மாதிரி தமிழ்நாட்டுல அண்ணாமலைக்கு பாப்புலாரிட்டி இருக்கு. ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு வித. சிவராஜ் சௌகானுக்கு மத்திய பிரதேஷ்ல இல்லாத பாப்புலாரிட்டியா, அதுக்காக என்ன அவர் ஒழிச்சிட்டாங்களா? எதுக்காக செஞ்சாங்கன்னா புது முகம் வரணும். பிஜேபியோட எலெக்ஷன் பாலிசியே ஒவ்வொரு தரமும் எலெக்ஷன் போது ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் நியூ ஃபேஸஸ கொண்டு தான் வருவாங்க. அப்ப நியூ ஃபேஸை கொண்டு வராங்கன்னாக்க அது வந்து மோடிஜியால ஜெயிச்சது என்ன? எதுக்காக பண்றாங்கன்னா மக்களுக்கு வந்து புது புது தலைவர்கள் வரல. இது வந்து ஜனநாயக நாடு, எல்லாரும் தலைவர்களாக வரத்துக்கோ எம்எல்ஏ எம்பியை ஜெயிச்சு வரத்துக்கோ மந்திரி ஆகிறதுக்கோ பிஜேபியில எக்கச்சக்கமா சான்ஸ் கொடுக்குறாங்கன்னு தான் சொல்ல முடியும் நம்ம. இதை வந்து மோடினாலதான் எல்லாருமே ஜெயிக்கிறாங்க, மோடி இல்லாட்டா பிஜேபி அப்படி பார்த்தா வாஜ்பாய் இருக்கும்போது அப்படிதான் சொன்னாங்க. ஷியாமா பிரகாஷ் முகர்ஜி ஆரம்பிச்ச பார்ட்டி அது. இன்னைக்கு நேத்துக்கு இப்ப எவ்வளவோ பெரிய பெரிய தலைவர், இன்னைக்கு எல் கே அத்வானி சாருக்கு வந்து பாரத் ரத்னா கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி எவ்வளவு உழைச்சிருக்காங்க. எயிட்டி த்ரீ எயிட்டி ஃபோர் எல்லாம் எவ்வளவோ கடுமையா உழைச்சிருக்காங்க அவங்க எல்லாம். அதனால நான் வந்து அதுக்காக மோடிஜி வந்து பாப்புலர் இல்லைன்னு நான் சொல்ல வரல. அவரால வந்து ஒரு பெரிய strength, is a very strong pillar for the B J P. ஆனா அவர் இல்லைன்னா பிஜேபி அழிஞ்சிடும்னு பி கே சொல்றாருல, அது வந்து எனக்கு சரியா படல. இன்னொரு பாயிண்ட்டும் சொல்ல இந்த இன்னொரு பாயிண்ட்டும் சொல்றேன்.
ஓகே, இந்த இடத்துல இன்னொரு
இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், எந்த லீடருமே அவரே சொல்றாரு, நான் வந்து பிரதான் சேவக்னு தானே சொல்லிக்கிறாரு அவர், நான் எங்க பிரதம மந்திரின்னு எங்க சொல்றாரு. இன்னொரு என்ன முக்கியமான விஷயம் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னாக்கா, பிஜேபியில வந்து ஒரு பிரின்சிபல், ஒரு பிலாசபி, பார்ட்டி ஐடியாலஜி இதெல்லாம் முதல்லயே நல்லா டிஃபைன் பண்ணி குரூம் பண்ணிடுவாங்க. நீங்க அதுக்கு உள்ளதான் எதுவுமே பேச முடியும். அதுக்கு வெளியில வந்து நீங்க எதுவுமே பேசினாக்கா உடனே பார்ட்டி வந்து அப்ரூவ் பண்ணாது அதை. இப்ப மத்த பார்ட்டியில எடுத்து, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்றேன், அண்ணாமலை சார் வந்து தமிழ்நாட்டுல பேசுறாருன்னா அந்த பிலாசபிக்கு உள்ளதான் பேசுவார். அப்படி பேசும்போது லோக்கலா இருக்கிற சில விஷயங்களை பத்தி ஆட் பண்ணி பேசுவாரு. ஆனா ஓவராலா பாத்தீங்கன்னா பிஜேபியோட ஐடியாலஜி, பிஜேபியோட பிலாசபி, அதை சுத்தி தான் அவங்களுடைய பேச்சு இருக்கும். அது அப்ரூவ்டு அது ஆக்சுவலா. அதே வந்து இப்ப காங்கிரஸ்ல ரீசெண்டா கர்நாடகால வந்து ஒரு எம்பி டி கே சுரேஷ்னு பேரு, அவர் பாட்டுக்கு சதான் இந்தியா ஃபுல்லும் ஒரு தனி நாடா வேணும்னு கேட்டிருக்காரு. அவர் பயங்கரமா சொல்லிட்டாரு, ஏன்னா எங்களுக்கு வந்து சென்ட்ரல்ல இருந்து ஒன்னும் பணமே ஷேரே பண்ண மாட்டேங்கிறாங்க, சதான் இந்தியா ஒரு தனி நாடா பிரிச்சு கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. சரி, உடனே என்ன பண்ணாங்க, கர்கேயோ இல்ல ராகுல் காந்தியோ இல்ல சோனியா காந்தியோ போய் கேட்டாங்க, are you agreeing? உடனே என்ன சொல்லுவாங்க தெரியுமா இவங்க எல்லாம், அது அவருடைய தனிப்பட்ட வியூஸ், பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்றாங்க. அப்ப பார்ட்டிக்கு ஒரு வியூவே கிடையாது. பார்ட்டியில யார் வேணா என்ன வேணா பேசலாமா? இதே மாதிரி பேசும்போது என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, பிஜேபியில இந்த மாதிரி ஏதாவது அவுட் ஆஃப் இது டேர்ன் போய் யாராவது பேசினாக்கா உடனே ஆக்ஷன் எடுப்பாங்க, சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. இப்ப ரீசெண்டா கூட ஒரு எம்பி அந்த மாதிரி தான் சஸ்பெண்ட் பண்ணி அப்புறம் திருப்பி சேர்த்துக்கிட்டாங்க, அது வேற விஷயம். நுபூர் சர்மா இன்னும் இருக்காங்க, சஸ்பென்ஷன்ல தான் இருக்காங்க. அந்த மாதிரி சொல்றேன், அது மாதிரி ஒரு பிரின்சிபல்டு பார்ட்டி, பிரின்சிபல்டு ஒரு பிலாசபி இதெல்லாம் இருக்கும்போது பார்ட்டியில இருக்கிறவங்க தான் முக்கியமே, பார்ட்டி தான் முக்கியமே தவிர ஒரு மறு ஒரு பர்டிகுலர் பர்சனால பார்ட்டிக்கு இம்பார்ட்டன்ஸ், அவர் போயிட்டாருன்னா அந்த பார்ட்டியே போயிடும். அது எனக்கு சரியா படலை. இது அவருக்கும் தெரியும். ஆனா அவர் வந்து நான் தான் சொன்னேன் இல்லையா முன்னாடியே, அவர் ஏதோ ஒரு சார்பு நிலை எடுத்துட்டு அந்த அஜெண்டாவை புஷ் பண்ற மாதிரி தான் அந்த இன்டர்வியூல பேசியிருக்காரு. பல விஷயங்கள் பேசியிருக்காரு. இது ஒன் ஆஃப் the விஷயம், அது இது ஒன் ஆஃப் the matter.
Okay, இதுல இன்னொன்னு சொல்லியிருந்தாரு, ஐஎன்டிஐ பத்தி சொல்லும் போது எலெக்ஷன் இவ்ளோ கிட்ட வச்சுட்டு இன்னும் கூட பிரதமர் வேட்பாளரா யாரையுமே அறிவிக்கல. இன்னொன்னு பார்ட்டியை வழி நடத்துறது வந்து யாரு அப்படின்னு பார்க்கும்போது மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வந்து தலைவரா இருந்தாலும் வழி நடத்துறது யாரு? ஆஹ் ராகுல் அவர்கள். அதான் சொல்ற, பிரதமர் வேட்பாளரா ஒண்ணு அவர் அறிவிச்சுக்கணும், அப்படி இல்லைன்னா யாரு வந்து பிரதமர் வேட்பாளர் சொல்லணும், இல்ல பார்ட்டியை வந்து யார் ரன் பண்றாங்க சொல்லணும். இந்த மாதிரி எதுவுமே வெளிப்படையா இல்லாம தானும் சொல்லாம மத்தவங்களையும் முன்னிலைப்படுத்தாம இருக்கிறது மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு, அது பெரிய டிராபேக் அப்படின்னு சொல்லியிருக்காரு பி கே.
அதான் அது வந்து என்னன்னா, இந்த இந்தி கூட்டணியில வந்து இருபத்தெட்டு பார்ட்டி ஜாயின் பண்ணுத்துங்க. இன்னைக்கு தேதியில ஒரு அஞ்சு ஆறு பேர் வெளியே போயாச்சு. ஓகே, நான் சொல்றேன் பாருங்க என்னன்னா, இருபத்தி எட்டு பார்ட்டி ஜாயின் பண்ணிருக்கிறதுல ஐம்பத்தாறு பேருக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகணும். அதானே. சோ யாருக்குமே யார் மேலேயும் கான்பிடன்ஸ் கிடையாது, நம்பிக்கையே கிடையாது அடுத்தவங்க மேல. யாரு யாரு கவுப்பாங்க அப்படிங்கறதே கிடையாது. இப்ப பாருங்களேன், நீங்க மம்தா பானர்ஜி காங்கிரஸோட கூட்டணி இல்லைன்ட்டாங்க, because நீ சிபிஎம்மோட ஜாயின் பண்ற அப்படின்னு. அகிலேஷ் யாதவ் வந்து பதினோரு சீட்டு கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு அதுவும் அஞ்சு ஆறுன்னு சொல்லி சொல்லி பதினோரு சீட்டு கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு காங்கிரஸுக்கு. ஃபைனலைஸ் ஆயிடுத்துன்னு ராம்கோபால் வர்மா சொல்லியிருக்காரு. அட் the same time நீங்க பாத்தீங்கன்னாக்க அந்த பதினோரு சீட்டு அவங்க ஃபைனலைஸ் பண்ணி காங்கிரஸுக்கு தரேன்னு சொல்றதுக்கு ஒரு நாள் முன்னாடியே தன்னோட சமாஜ்வாதி பார்ட்டில இருந்து பதினாறு பேரோட லிஸ்ட போட்டாங்க, இவங்கெல்லாம் கண்டஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு, பார்ட்டி கேண்டிடேட் அப்படின்னு. அதுல பாத்தீங்கன்னா அவரோட ஒய்ஃபே வேற இருக்காங்க, மைன் மைன்பூரிங்கிற இடத்துல இருந்து. இந்த பதினாறு சீட்டுல தான் அந்த பதினோரும் அடக்கம். அப்ப பாருங்க, அவங்க வந்து எங்கெல்லாம் தோ ஜெயிக்க முடியுமோ அதை தான் வச்சுக்கிட்டு, எங்கெல்லாம் கண்டிப்பா தோக்குமோ அந்த இடத்த காங்கிரஸ் கொடுத்துருங்க. இதுவே வந்து அங்க பார்ட்டிக்குள்ளேயே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை. இது என்னத்துக்கு? இப்ப ரேபரியில வந்து மேடம் ஜெயிச்சு எம்பியா இருக்காங்க. அந்த ரேபரியில இதே பிகேயே சொல்லியிருக்காரு, அங்கேயே வந்து they are losing ground அப்படின்னு சொல்லியிருக்காரு. அங்க மக்கள்லாம் வந்து வேற பார்ட்டி வரணும், இவங்களால ஒண்ணுமே யூஸே இல்லை, ஒரு டெவலப்மெண்ட் ஒர்க்கும் நடக்கல இங்க அப்படின்னு. ரேபரேலியும் அமேத்தியும் அவங்க ஃபேமிலி சீட்டு அங்கேயே அவங்க தோக்கடிக்க போறாங்க அப்படின்னாக்க காங்கிரஸ் எப்படி வரும்? சோ இது மாதிரி அவங்க. ஆனா என்ன ஆயிருக்கு, காங்கிரஸ் வந்து கார்கே வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகணும் ப்ரொஜெக்ட் பண்றாங்க. இதெல்லாம் வந்து என்னன்னா போட்டு பார்க்க உள்குத்தா போட்டு பாக்குறதா அந்த மாதிரிதான் எடுத்துக்க முடியும். இந்தி கூட்டணி வந்து அவரு லேட்டா ஆரம்பிச்சது அதெல்லாம் ஓகே. இப்ப பாருங்களேன், சரி இன்னும் ரெண்டு மாசம் மூணு மாசம் இருக்கு எலெக்ஷனுக்கு. ஆனா ராகுல் வந்து இப்ப போய் யாத்திரையில இருக்காரு. அரே நீ டெல்லியில உட்காந்து பார்ட்டி ஆபீஸ்ல உட்காந்துட்டு எல்லாரையும் அரவணைச்சு எது மாதிரி ஒரு தோத்தாலும் அட்லீஸ்ட் ஒரு டிக்னிஃபைடா தோக்கணுங்கிற எண்ணமே இல்லாம அவர் பாட்டுக்கு எங்கெங்கயோ சுத்திக்கிட்டு இருக்காரு. அப்பன்னா என்ன பண்றாங்க, இவருக்கு வந்து யாரு எந்த இண்டி பார்ட்டி, இது காங்கிரஸோட யாத்திரா, இது இண்டி பார்ட்டியோட யாத்திரா கிடையாது. இது இப்ப ராகுல் காந்தி எடுத்திருக்கிறது வந்து தனிப்பட்ட முறையில காங்கிரஸோட யாத்திரா, அது அது ஒண்ணு இண்டி கூட்டணியோட யாத்திரா கிடையாது. அட்லீஸ்ட் அதுல இருந்து ஒரு நாலு பேரை கூட சேர்த்துக்கிட்டாலாவது ஒரு மக்கள் கிட்ட வந்து கொஞ்சமாவது எடுபடும். ஆக மொத்தம் இது ஆரம்பத்திலேயே இது உடஞ்சு போன கூட்டணி தான். அதனால பி கே சொல்றது வந்து அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு கூட்டணி ஆரம்பிக்கணும்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கணும். அதற்கான கிரவுண்ட் ஒர்க் எல்லாம் செய்யணும். யாரோடையும் சுமூகமான உறவு கிடையாது. ஏதோ அள்ளி எடுத்தேன் அள்ளி தெளிச்சேங்கிற மாதிரி செஞ்சிரு, அள்ளி எடுத்து தெளிச்ச மாதிரி இருந்ததுனாக்க எதுவுமே சரியில்லாத போது எப்படி அந்த கூட்டணி வரும் அப்படிங்கறது அவர் சொல்ற ஒரு பாயிண்ட் கரெக்ட். அதாவது என்னன்னா ஒரு பத்து பாயிண்ட்ல ஒன்பது பாயிண்ட் காங்கிரஸுக்கு ஃபேவரபிளாவும் பிஜேபிக்கு அகேன்ஸ்டா பேசினா அட்லீஸ்ட் ஒன்னா ஒரு பாயிண்டாவது ஃபேவரபிளா பேசினாக்கா ஓகே இவர் நடுநிலையாளர்னு தெரிவிச்சுக்காரு அந்த மாதிரி சொல்லியிருக்கலாம்னு நான் அப்படிதான் நான் பாக்குறேன். அது
ஏன் அவரு கூட ஒரு பார்ட்டி தொடங்கியிருக்காரு இல்லையா?
ஆமா,
சோ சொல்றாரே, அவர் சொல்லியிருக்காரு.
நான் தான் சொ
என்னன்னா, இப்ப ஜஸ்ட் வந்துட்டு எலக்ஷன் முன்னாடி இந்த two months three months work பண்ணி போறது, அந்த டைம்ல மட்டும் பரபரப்பா வேலை செய்யறது, அதெல்லாம் கிடையாது. பிஜேபி எல்லாம் தோற்கடிக்கணும், இல்ல ஒரு மாற்று சக்தி வரணும் அப்படின்னா முன்னாடி இருந்தே பக்காவா பிளான் பண்ணி ஒர்க் பண்ணணும்னு சொல்றாரு. ஈவன் அது பீகார்ல இருந்து கூட ஸ்டார்ட் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்காக நாங்க இப்பவே ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கரெக்ட். அவர் பாசி ஜனநாயக ஆட்சி நாட்டுல வந்து ரெண்டு விஷயம் நம்ம கவனிக்கணும்.
ஓகே.
ஒண்ணு வந்து கான்ஸ்டிடியூஷனை ஃபாலோ பண்றது, இன்னொன்னு ஹானஸ்டா பிரின்சிபலோட இருக்கிறது. இது இதை வந்து நீங்க ஜ ஜனநாயகத்தை மதிச்சு நீங்க வந்து யார் வேணா பார்ட்டி ஆரம்பிக்கலாம். இப்ப கூட தமிழ்நாட்டுல ஆரம்பிச்சிருக்காங்க, புதுசா ஒரு பார்ட்டி வந்திருக்கு, யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம். ஆனா என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறது தெரியணும் இல்லையா? இன்னி வரைக்கும் அவர் அவர் வந்து மத்தவங்க எல்லாருக்கும் அட்வைஸ் பண்றாரு, நீ இதை செய்ய போறேன்னு சொல்லு, அதை செய்ய போறேன்னு சொல்லு அப்படின்லாம் சொல்றாரு. இவருடைய பார்ட்டிலேயே இன்னும் அவர் தான் என்ன பிலாசபி, எந்த மாதிரி கொண்டு போறாரு, செக்யூலரிசமா இல்ல ரீஜனலிசமா, பீகார் மட்டுமா, ஆல் இந்தியாவா, இந்த இன்டர்நேஷனல் பாலிசியில என்னென்ன உங்களோட ஸ்டாண்டு, எதுவுமே அவர் இன்னும் ஒன்றும் சொல்லவே இல்லை. அவர் பார்ட்டி ஆரம்பிச்சிருக்கிறது எதுக்காக அப்படின்னா, அவர் ஜனதாதள் நிதிஷ்குமாரோட தான் சேர்ந்து தான் இருந்தாரு. அதான் சொல்றாரு, நிதிஷ் நிதிஷ்குமாரை கண்டபடி திட்டுறாரு. திட்டுறாருன்னா கமெண்ட் பண்றாரு, அவர் பால்தூராம் அப்படின்னு, பால்தூனா பல்ட்டி அடிக்கிறதுன்ற மாதிரி. அப்படிலாம் பார்த்தா அவருக்கு பிரின்சிபல் கிடையாது, பிலாசபி கிடையாது அப்படின்லாம் பேசுறாங்க. அப்படி பார்த்தோம்னா நான் இங்க ஒரு சின்ன ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிக்க விரும்புறேன். இப்ப அதே யாரை வந்து பிரசாந்த் கிஷோர் சப் இன்டைரக்டா சப்போர்ட் பண்றாரோ that is Congress. அது அந்த காங்கிரஸ் கூட்டணியில தான் கேஜ்ரிவால் இருக்காரு. ஒரு காலத்துல கேஜ்ரிவால் என்ன தெரியுமா சொன்னாரு, சோனியா காந்திய ரெண்டு நாள் அரெஸ்ட் பண்ணி உள்ள வைங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல நடந்த சிக் ரயாட்டை பத்தின உண்மையெல்லாம் தன்னால வெளியில வரும் அப்படின்னு சொன்னாரு அவர். கேஜ்ரிவால் வந்து சோனியா காந்தி அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னாரு.
அது ஷீலா தீட்சித்தை போட்டே பார்த்துட்டாரு, ஒரு வழியா சிஎம் போஸ்ட்ல இருந்து எடுத்துட்டாங்க. அவ்வளவு அந்தோலன் பண்ணி கரப்ஷன் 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 சொல்லி. அப்பேற்பட்ட கேஜ்ரிவாலோட உங்களுக்கு என்ன பிரின்சிபல் பாலிசி இருக்கு? நீங்க போய் இப்ப அவரோட சேர்ந்திருக்கீங்க. இண்டி கூட்டணியில அவரும் இருந்தாருல்ல, அவரு தானே கர்கேயை ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு பிரைம் மினிஸ்டருக்கு. இது ஒரு பக்கம். அதே காங்கிரஸ் வந்து என்ன சொல்லுச்சு அப்படின்னு பாருங்க. கேஜ்ரிவாலை வந்து லிக்கர் வழக்குல பயங்கர ஊழல், அவர் வந்து ப பள்ளிக்கூடம் திறக்கிறேன், அந்த ஸ்கூல் திறக்கிறேன், இது திறக்கிறேன், எதுவுமே சரியில்லை, மொஹல்லா கிளினிக் எல்லாம் ஃப்ராடு அப்படிங்கிறாங்க. வெறும் சர்க்கரையை மாத்திரையா கொடுத்துருக்காங்க, அதுல ஒரு ஃப்ராடு அப்படிங்கிறாங்க. சர்க்கரையை மாத்திரையான்னு சொல்லி கொடுத்து அதுல ஃப்ராட் அடிச்சிருக்காங்கன்றாங்க. இந்த மாதிரி சொன்னவங்களோட எப்படி நீங்க பிரின்சிபல், எந்த பிரின்சிபல்ல சேர்றீங்க? அதே பார்க்க வேணும், பார்க்கணும். அதே மாதிரி இன்னொரு பாயிண்ட்டையும் சொல்றேன். இப்ப சவுத்துல வாங்க, ஒரு காலத்துல வந்து இதே ராஜீவ்காந்தி ஃபேமிலி, சோனியா காந்தி ஃபேமிலி வந்து என்ன சொன்னாங்கன்னா, கம்ப்ளீட்டா வந்து டிஎம்கே அக்யூஸ் பண்ணாங்க. ராஜீவ் காந்தி இவங்க தான் கொன்னாங்கன்னே ஓப்பனா சொன்னாங்க. அதெல்லாம் இன்னும் ரெக்கார்ட்ல இருக்கு, யாரும் மறக்கல. அப்பேற்பட்டவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும், தன்னுடைய காலம் முடிஞ்சு போச்சு, இம்பார்ட்டன்ஸ் குறைஞ்சிக்கிட்டு வருது, யார் முதுகுலையாவது ஏறி சவாரி பண்ணி ரெண்டு சீட்டு நாலு சீட்டு ஜெயிச்சுட்டா அதை வச்சு ஏதோ பண்ணலாம், காலத்தை ஓட்டலாம் அப்படிங்கிறதான் காங்கிரஸோட இது வந்து முடிஞ்சு போச்சு. ஆனால் நான் திருப்பி சொல்றேன், இது இந்த காங்கிரஸ் இப்ப இருக்கிற காங்கிரஸ் தான் வேண்டான்னு சொல் நினைக்கணுமே தவிர, இந்த காங்கிரஸ்க்கு வேற யாராவது ஒரு தலைவர் வந்து புத்துயிர் கொடுத்து, ஏன்னா ஜனநாயகத்துல வந்து அப்போசிஷன் கம்பல்சரியா இருக்கணும். அப்போசிஷன் இல்லை அப்படின்னாக்கா வந்து power corrupts, absolute power corrupts அப்சல்யூட்லின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. இது அந்த ஆங்கிள் நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னாக்கா பிஜேபி இன்வின்சிபிள் கிடையாதுன்னு வேணா சொல்லலாம். ஆனா நீங்க அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அப்சல்யூட் பவர் கொடுத்து கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அவங்க கையில. அதனால இதெல்லாம் வந்து பேசுற ஒரு பேசலாம் ஆஸ் அ பிசினஸ் மேன் மாதிரி இங்க ஒரு வார்த்தை அங்க ஒரு வார்த்தை பேசுறதுதான் பிரசாந்த் கிஷோர் செய்யறாருன்னு எனக்கு படுது.
நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க சார். அடுத்ததா ஆஹ் முக்கியமா இப்ப கேட்கணும்னு நினைச்சது தமிழ்நாட்டு அரசியலுக்கு அப்படியே வந்துடுவோம். நடிகர் விஜய் வந்துட்டு புதுசா ஒரு கட்சி தொடங்கி இருக்கிறாரு.
சொல்லுங்க.
இதுல எல்லாருக்கும் என்ன கேள்வி அப்படின்னா, அந்த அறிக்கையில பார்க்கும்போது சரி, இந்த போட்டோ, அதாவது அதுல வந்து போட்டோ வச்சிருக்கும் போது குங்குமம் போட்டு வச்சிருக்கிற மாதிரி போட்டிருக்காரு. அது என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னு நினைக்கிறீங்க? விஜய் அவர்கள் நடிப்பை விட்டுட்டு அரசியலுக்கு வர்றது எப்படி பாக்குறீங்க?
பாருங்க, நான் இந்த விஜயை பத்தி உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன், ஒரு தனியா வீடியோ பண்ணலாம், ஏன்னா அவ்வளவு விஷயம் இருக்கு பேசுறதுக்கு. இப்போதைக்கு வந்து அவர் பார்ட்டி ஆரம்பிச்சிருக்காரு, அதை வரவேற்போம். அதே மாதிரி கான்ஸ்டிடியூஷன்ல நம்பிக்கை இருந்து, நேஷனலிசம்ல நம்பிக்கை இருந்து யார் வேணாலும் பார்ட்டி ஆரம்பிக்கலாம். நான் சொன்னபடி அவருக்கு அதுல நம்பிக்கை இருந்து ஆரம்பிச்சிருக்காருனாக்கா நம்ம அதை வரவேற்போம். மற்றபடி அதனுடைய இன்ட்ரிகசிஸ், அவருடைய பார்ட்டியில எப்படி என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தனி வீடியோவை போட்டோம்னா இன்னும் எஃபெக்டிவா இருக்கும். இப்போதைக்கு வந்து இது ஒரு சின்ன சலசலப்பு தான். இளைஞர்கள் அவர் பின்னாடி போறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம், ஆனா அதை டைவர்ட் பண்ணணும். யார் பின்னாடி போறாங்கன்றது உங்களுக்கு தெரியும். அண்ணாமலை சார் பின்னாடி இப்ப இளைஞர்கள் பயங்கரமா போயிட்டு இருக்காங்க. ஓகே, வணக்கம்.